aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த பதிவுல பெண்கள் கடைபிடிக்க வேண்டிய சில ஆன்மீக பழக்கங்களை பற்றி பார்ப்போம். aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க.
Watching aishutte channel.
aishutte channel நண்பர்களுக்கு வணக்கம். பெண்கள் கடைபிடிக்க வேண்டிய ஆன்மீக பழக்கங்கள். ஆண்களை விட பெண்கள் வீட்டில் இருப்பதால் அதிகமாக ஆன்மீக வேலைகளில் ஈடுபடுவார்கள்.
Watching aishutte channel.
ஆன்மீகத்தில் சிறிது நாட்டம் அதிகமாகவே இருக்கும். அப்படி இருக்கும் பெண்கள் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில ஆன்மீக பழக்கங்களை வாழ்வில் கடைபிடித்து வந்தால் அவர்கள் வாழ்வு செழிப்பான செல்வம் மிகுந்த வாழ்வாக இருக்கும். பெண்கள் எப்பொழுதும் தினமும் மூன்று இடங்களில் குங்குமத்தை இட்டுக்கொள்ள வேண்டும். மூன்று இடங்கள் என்று சொல்லும் போது முதலில் இடம்பெற வேண்டியது மாங்கல்யம், நெற்றி மற்றும் முன்வகிடு.
Watching aishutte channel.
இது தெய்வீக பண்புகளை பெற்றுத்தரும். அது மட்டுமல்லாமல் அவர்களுக்கு ஒரு லட்சுமி கடாட்சத்தை தரும். நெற்றியில் குங்குமம் இல்லாமல் பெண்கள் வெளியில் செல்வதை தவிர்க்க வேண்டும். தாலி சரடு கண்டிப்பாக மஞ்சள் கயிறிலேயே அணிந்து கொள்வது சிறப்பு. அத்துடன் தேவையான சங்கிலி முதலியவற்றை அணிந்து கொள்ளலாம். நூலாகிய தாலிச்சரடில் பஞ்சபூத சக்திகள் அதிகமாக இருப்பதால் அந்த மாங்கல்யத்தை தாலி கயிறில் போட்டுக்கொள்வது மிகவும் சிறப்பு.
Watching aishutte channel.
சிலர் தாலி கயிறை இரவு நேரங்களில் கழற்றி வைத்துவிட்டு மறுநாள் எடுத்து போட்டுக்கொள்வார்கள். இது மிகவும் பாவமான செயலாகும். ஆதலால் எப்பொழுதும் மாங்கல்யமானது கழுத்திலேயே இருப்பது நல்லது. அது உங்கள் கணவர்களுக்கு நீண்ட ஆயுளை தரக்கூடியது. ஆதலால் கழுத்திலிருந்து எப்பொழுதும் கழட்டாமல் இருப்பது மிகுந்த நன்மையை தரும்.
Watching aishutte channel.
கோயிலுக்கு கொண்டு செல்லும் எண்ணெயை கோயிலில் ஏற்றப்பட்டுள்ள விளக்கிலேயே ஊற்ற வேண்டும். அப்படி அல்லாமல் மற்றவர் ஏற்றி வைத்திருக்கும் விளக்கில் உங்களுடைய எண்ணெயை ஊற்றக்கூடாது. கோயிலுக்கு செல்லும் போது முந்தானையை தொங்கவிட்டு நடக்கக்கூடாது. இழுத்து கண்டிப்பாக இடுப்பில் சொருக வேண்டும். முந்தானை ஆடினால் குடும்பம் ஆடிவிடும் என்பார்கள் நம் முன்னோர்கள்.
Watching aishutte channel.
ஆதலால் எப்பொழுதும் தரையில் பிறழாமல் மற்றவர்கள் மேல் முந்தானையானது படாமல் கையில் பிடித்து கொண்டோ அல்லது சுற்றி சொருகிக் கொண்டோதான் நாம் பிரகாரத்தை வலம் வர வேண்டும்.
ஆலயத்தில் விழுந்து வணங்கும் போது பின்னங்கால்கள் இரண்டையும் சேர்த்து கொண்டு முன் நெற்றி தரையில் தொட உடல் முழுவதும் தரையில் படுமாறு விழுந்து வணங்க வேண்டும். அதே போன்று பெருமாள் கோயிலில் தீர்த்தம் வாங்கும் போது இடது கைக்கும் வலது கைக்கும் நடுவில் முந்தானை துணியை வைத்து தீர்த்தம் வாங்க வேண்டும்.
Watching aishutte channel.
தினமும் விளக்கேற்ற முடியாவிட்டாலும் வேலை பளு காரணமாக சிலர் தினமும் விளக்கேற்ற மாட்டார்கள். அப்படி விளக்கேற்ற முடியாவிட்டாலும் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளிலும் விசேஷ நாட்களிலும் பூஜை அறையை சுத்தம் செய்து கண்டிப்பாக விளக்கேற்றுவது வீட்டிற்கு மிகவும் நல்லது.
Watching aishutte channel.
மேலும் இது போன்ற தகவல் அறிய aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.